நீட்டு காங்கிரஸ் கொண்டு வந்தபோது கூடவே இருந்து பயணிச்சுட்டு நீட்டு ரத்த பண்ணுவேன் முதல் கையெழுத்துன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி இப்போ மத்திய அரசு தான் பண்ணணும்னு சொல்கிற இந்த திமுக மாணவர்கள் விஷயத்தை விளையாடுறாங்க. லாங்குவேஜுங்கிற ஃபார்முலாவை எடுத்துடலாமா? வெறும் சயின்டிஃபிக் சப்ஜெக்ட் மட்டும் வைக்கலாமா? அதையும் செஞ்சுருக்காங்க இந்த பொது மொழி கொள்கை. அதை தெரியாத ஒரு தற்குறி மாதிரி பேசியிருக்காரு யாரு? பொய்யாமொழி. மத்திய அரசு தமிழகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும், அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும் மத்திய அரசு ஸ்பெஷலாக இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். ஏன்னா இவங்கள தற்குறியாக இருக்காங்க. இந்த அறிவாலய கட்டடம் இடிக்கப்படும், அதுக்கு தான் செங்கல்ல உருவிடுவாங்க சொன்னாங்க. ஏன் அவர் சொன்னது அமைச்சர்கள் பதினஞ்சு இம்போர்ட்டட் அமைச்சர்களை பதவியிலிருந்து நீக்கிறது இல்லை. ஒரு பெரிய லெவல்லேருந்து ஆஃபீஸர் லெவலில் வந்திருக்கு, அவருக்கு எல்லா சட்டமும் தெரியும், உங்களுக்கு தான் தெரியாது. அதனால இதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்கிறது. அப்படியே அவர் உங்களை வரவேற்று உங்கள் குறைகளை கேட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அமைச்சாரு. அந்த சூடு சொரணம் இல்லாமல் இன்னைக்கு மேலே உட்காந்துக்கிட்டு கெட் அவுட் சொல்கிற உதயநிதி ஸ்டாலினுக்கு திரு நரேந்திர மோடி அவர்களை ரகசியமாக அவரது வீட்டில் சந்தித்ததின் அவசியம் என்ன, அந்த ரகசியம் என்னங்கிறத மேடையில் இருந்துட்டு அப்புறம் கெட் அவுட் மோடி சொல்லுவார் அது உதயநிதி ஸ்டாலின்.
தமிழகத்தில் நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷாக இருக்கட்டும், தொடர்ந்து ஒரு இதே தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தி திணிப்பு தான் இது அப்படின்றத அவங்க கையில் எடுத்திருக்காங்க. உங்களோட கருத்து என்ன மேம்?
என் கருத்து என்ன தெரியுமா? முதல்ல இவங்களுக்கு ஒரு டியூஷன் எடுக்கணும், ட்ரைனிங் நடத்தணும். மத்திய அரசுலேருந்து இது மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் DharmendraPradhan அவர்கள் ஒரு டீம் அமைச்சு இவங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு அந்த தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், மற்ற மாநிலத்தில் பிரச்சனை இல்லை, எல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு பண்ணிட்டாங்க. ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கனாக்கா மக்களுடைய கருத்து கணிப்பு முதல்ல கேட்பாங்க. அதான் ஜனநாயக நாட்டில் நடக்கும். அந்த கருத்து கணிப்பை கேட்ட பிறகுதான் அது பில்லா மாறி பார்லிமெண்ட்டில் வச்சு சட்டமாக இயற்றப்படும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் யார் இருந்தாங்க? காங்கிரஸ் இருந்தது. காங்கிரஸோட ஒட்டுண்ணியாக இருந்தது யார்? இவங்க. நீராராடியாவை தொடர்பு கொண்டு எங்களுக்கு வந்து கல் தகவல் துறை வேணும், காமர்ஸ் மினிஸ்ட்ரி வேணும் அப்படிலாம் மிரட்டி உள்ளே போனது கலைஞர் காலத்தில் இருந்த திமுக மிரட்டி இந்த ஹிந்தி இருக்கிற மூணு லாங்குவேஜ் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்த கோத்தாரி கமிஷனில் கூட மூணு லாங்குவேஜுங்கிறது தாய்மொழி, இங்கிலீஷ், ஹிந்தி அப்படி தான் வந்து தவிர எனி அதர் நேட்டிவ் லாங்குவேஜ்னு கொண்டவே இல்லை. நான் மற்ற இருக்கிற இந்தியாவில் இருக்கிற மொழிங்கிறது சொல்லவே இல்லை. அப்போ அதுக்கு சம்சா போட்டு எல்லாம் பண்ணிட்டு எப்படி நீட்டு நீட்டு காங்கிரஸ் கொண்டு வந்தபோது கூடவே இருந்து பயணிச்சுட்டு நீட்டு ரத்த பண்ணுவேன் முதல் கையெழுத்துன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி இப்போ மத்திய அரசு தான் பண்ணணும்னு சொல்கிற இந்த திமுக இதே கொள்கையை மக்கள் மாணவர்கள் விஷயத்தை விளையாடுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு மொழி கொள்கையில் என்ன சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு தன்னுடைய தாய்மொழியில் தான் படிக்கணும் அஞ்சாவது வரைக்கும். அது நல்ல வரவேற்க விஷயம். ஏன்னா தமிழுக்கு இன்றைக்கி தமிழ் தினம், இந்த தமிழை வந்து போற்றுகிறார் நமது மாண்புமிகு பாரத பிரதமர். இதை பற்றி கூட இன்றைக்கி மத்திய கல்வித்துறை அமைச்சர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு ஸ்டாலின் அவர்களுக்கு. எந்த அளவுக்கு இன்றைக்கி காசி சங்கமம், எந்த அளவுக்கு அமௌண்ட்டு பா பாஸ் பண்ணி அந்தந்த இடத்துலலாம் வெளிநாட்டிலலாம் கூட தமிழுக்கான ஒரு சீட்டு இப்போ யூனிவர்சிட்டிலாம் அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து செல்றாரு. மேலே வந்து தமிழை வந்து மேலாக நினைக்கிறாரு, தன் உயிருக்கு மேலே பாரத பிரதமர் அவர்கள்னு. அப்படி இருக்கிறச்ச தாய்மொழியை தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. அந்த முதல் கமி அந்த கோத்தாரி கமிஷன்லேயும் முதல்ல தாய்மொழி தான், அதான் இங்கே வருது. அடுத்தது ஹிந்தி பே கோத்தாரி கமிஷனில் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் ஹிந்தி அல்லது வேறு ஏதாவது ஹிந்தி அதாவது மாநில மொழிகள் ஏதாவது பயிலணும்னு சொல்லியிருந்தது. அதே தான் இங்கேயும் கொண்டாந்துருக்காங்க. புரியுதா? அதுக்கப்புறமா மூணாவது மொழி மூணாவது மொழியாக ஆங்கிலத்தை கொண்டு வர்றாங்க க கோத்தாரியா கமிஷனில். அது இவங்க இருந்த கூட்டணியில் இருக்கிறச்ச. இப்போ இவங்க வந்து ரெண்டாவது பயிலும் மொழியாக தமிழை வச்சு சின்ன வயசில், அதுக்கப்புறம் கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் அதாவது இணைக்கும் மொழியாக ஆங்கிலத்தையும், அதுக்கு விருப்ப மொழியாக மூன்றா ஏதாவது ஒரு இந்தியாவில் பேசுவது மற்ற மொழி அவ்வளோதான் கொண்டு வராங்க. இதுக்கு பொய்யாமொழி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, ஏதாவது விருப்ப மொழினாக்கா ஒருத்தர் வந்து தெலுங்குக்காரங்க இங்கே வாழறாங்க, நான் தெலுங்கு எழுத பற்றி எழுத படிக்க கற்றுக்கிறேன், எனக்கு ஒரு டீச்சர் வேணும் எழுதி கொடுத்தா ரெண்டு ரெண்டு பேருக்கு ஒரு டீச்சர் வைக்க முடியுமா? ஏன் முடியாது? அப்போ என்ன சொல்கிறாங்க, மெஜாரிட்டியாக இப்போ இந்த வட வட தமிழ்நாட்டு பக்கம் இருக்கிறதுலாம் ஆந்திரா பாட்டு பக்கத்தில் இருக்க தெலுங்குக்காரங்க ஜாஸ்தி, தெலுங்கை போயிங்க ஆப்ஷனாக. அதே மாதிரி பாலக்காடு கோயம்புத்தூர் சைடில் மலையாளத்தை வைங்க, இந்த மாதிரி தருமபுரி அந்த சைடெல்லாம் கன்னடத்தை வைங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் அந்த இதில் கன்னியாகுமரி அந்த சைடில் மலையாளம் வைங்க. அந்த மாதிரி இப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றபடி சுற்றி சொல்லுங்க. அதையும் தாண்டி சில பேர் ஜெர்மன் அதெல்லாம் படிக்க வருவாங்க, அந்த மாதிரி வைங்க. உங்கள் பிள்ளை மட்டும் ஜெர்மன் ஏன் படிக்கிறான்னு கேட்குறச்ச பொய்யாமொழி என்ன சொல்கிறாரு, மொழினால என் பிள்ளை வந்து ஸ்கில் பண்ணிவிட்டு ஒரு இன்ஜினியர் ஆக போகிறான், சயின்டிஃபிக் ஆக போகிறான், இது மொழி தேவையில்லைன்னு. அப்போ ஒன்று செய்வோமா திரு பொய்யாமொழி அவர்களுக்கு லாங்குவேஜுங்கிற ஃபார்முலாவை எடுத்துடலாமா? வெறும் சயின்டிஃபிக் சப்ஜெக்ட் மட்டும் வைக்கலாமா? அதையும் செஞ்சுருக்காங்க இந்த புது மொழி கொள்கை. அதை தெரியாத ஒரு தற்குறி மாதிரி பேசியிருக்காரு யார்? பொய்யாமொழி. எப்படின்னாக்க இதில் பார்த்தீங்கன்னா புதிய மொழிக் கொள்கையில் நிப்புன் நிப்புன்னாக்க கிண்டர் கார்டன் லெவலில் five plus three plus five three அந்த ஃபார்முலா. அஞ்சு வருஷம் பேசிக் ஃபண்டமெண்டல், அடுத்த மூணு வருஷம் எழுதுறது எப்படி மனப்பாடம், அந்த மனப்பாடமே கிடையாது, ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அது மூணு வருஷம். அதுக்கு அடுத்த மூணு வருஷம் ஹையர் செகண்டரி ஸ்கூல், அதுக்கு அடுத்த மூணு வருஷம் காலேஜ் லெவலில் லெவல் இந்த மாதிரி லெவலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஸ்கில் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுனாக்கா அடுத்த மூணாவது வருஷம் ஆரம்பிக்குது. அதுதான் அதனால் இவர் சொல்கிற மாதிரி வெறும் மொழியை முதல்ல படிக்கிறதுக்கான பயில் மொழியை எழுதுறதுக்கான கற்றுக் கொடுக்குற ஃபண்டமெண்டலில் பேசிக்காக அவங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட், அதாவது அறிவுபூர்வமாக மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சு அப்படி மார்க் எழுதுறது கிடையாது. அதான் நியூ கவர்மெண்ட் education பாலிசியோட பேசிக் பிரின்சிபல் அதை சொல்கிறாரு. அதை விட சுயம், சுயம்ங்கிறது ஆன்லைனில் படிக்கிறது இருக்கு ஹையர் எஜுகேஷனில். இது வந்து நாம் வந்து வேலையும் கற்றுக்கிறோம், படிக்கவும் படிக்கிறோம், சிறு தொழிலும் தொழில் முதல்வராகிறோம், டைம் இப்போ education நம்ம அக்வயர் பண்ணுறோம். இதுதான் முன்காலத்தில் நீங்கள் நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நடிக்க போயிட்டோம், எங்களால் படிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படி வருத்தப்பட்டாங்க. அதுக்கு வீட்டில் டியூஷன் வச்சு கற்றுக்கிட்டோம்னு சொன்னாங்க. அந்த திரை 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 போனவங்களாம் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு போனவங்க. இப்போ அது அவசியமே இல்லை, ஆன்லைனில் சுயமில் படிக்கலாம். அப்படி இருக்கிறது எல்லா விதமான ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் முழுமையாக எல்லாரும் கல்வியை அடையணும் இருபது முப்பதுக்குள்ளன்னு ஒரு தொலைதூர நோக்கில் கொண்டு வந்திருக்கிற இதை வந்து பேசாமல் என் பிள்ளை வந்து ஜென்மம் அதுக்கு தான் படிக்கிறேன் இது படிக்கலாம் சொல்லிட்டு போகிற ஒரு பொய்யாமொழிக்கு ஒரு ட்ரைனிங் கோர்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி மத்திய அரசு தமிழகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும், இந்த கவர்மெண்ட்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் மட்டும் இல்லை அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும் மத்திய அரசு ஸ்பெஷலாக இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். ஏன்னா இவங்களாம் தற்குறியாக இருக்காங்க, இதை பற்றி இன்னும் படிக்கலை, சரியா படிக்காமே வந்து சும்மா ஒரு மாற்று அரசியல் பண்ணுறாங்க, அது ஒன்று. அதே மாதிரி இப்போ UdhayanidhiStalin அவர்களுக்கு ஒன்று சொல்கிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதாவது ஹிந்தியை வந்து மொழியை எதிர்த்து தியா உயிர் தியாகம் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க மொழி போராட்டத்தில். இப்பயும் த த தமிழகம் தயாராக இருக்குது. இன்றைக்கி கூப்பிடுங்க, எத்தனை பேர் வராங்க? என் உயிரை நான் ஏன் கொடுக்கணும்? நீங்கள் உயிரை கொடுத்து இன்றைக்கி இருக்கிற குடும்பத்துக்கு அரசுல வந்து பதவி கொடுத்துருக்கீங்களா, அமைச்சராக்கலாம் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் உயிர் வந்து நீங்கள் குடும்பத்தில் பணக்காரங்களாகிறதுக்கும் உங்கள் ஸ்கூலில் நாற்பத்தஞ்சு ஸ்கூலில் பணம் மேலே படுத்துறதுக்கும் மது கொள்கையிலையும் வந்து சொல்லிவிட்டு ம மது கடைகளை வச்சு பணக்காரங்களாகிறதுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு வருவாங்களா? இது என்ன பேச்சு? அதனால் கேட்குறோம். இந்த பேச்சை வந்து நாட்டுக்கு இவருக்கு நாட்டினுடைய தன்மை என்பது எப்படி தெரியுமா? போர்க்களம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நாட்டுடைய பாதுகாப்புக்கு ஒரு ப்ளஸ் டூ அக்னிவீருங்கிற ப ப கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இதில் போய் ட்ரைனிங் போயிட்டு இன்றைக்கி சிறார்கள்லாம் வந்து வேலைக்கு ஏதாவது பதினஞ்சு பதினெட்டு வயசுலேயே ரெகுலர் கமிஷன்லேயே போகிறாங்க. அவங்கள எந்த அளவுக்கு பாடுபட்டு தன் உயிரை காத்துக்கு வராங்க. இவருக்கு என்ன தெரியும்? இவருக்கு என்ன கிடைச்சது? தொண்டர்கள், அங்கே இருக்கிற தொண்டர்கள் வந்து குமரிக்கிட்டு இருக்காங்க. பேக்டோர் என்ட்ரி, இம்போர்ட்டட் என்ட்ரின்னு போயிட்டு இன்னைக்கு பேசுகிறாரு. நாங்கள் ஒரு வார் விடாவாக கேட்குறோம். நான் நான் வந்து இங்கே Annamalai அவர்களை, அதாவது தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்களை கூப்பிட்றாரு, அவர் ஒண்டியார். நாங்கள் அவர்கிட்ட கூட சொல்கிறோம், நீங்கள் தேவையில்லை. நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கிற சாதாரண மக்களில் இருக்கிற போரில் தன் கணவனை தியாகம் செய்தும் தன்னுடைய உடல் உறுப்புகளை தியாகம் செய்த போர் வீரர்கள், அந்த மனைவிகள், விதவைகள் தயாராக இருக்காங்க உங்கள் வீட்டு வாசலில் வரத்துக்கு. வந்துட்டு சில கேள்விகள் கேட்பாங்க, போஸ்டர் ஓட்டுவாங்க. UdhayanidhiStalin அவர்களை வெளியில் வந்து போர்க்களத்தில் நில், மைனஸ் ஐம்பது டிகிரி டெம்பரேச்சரில் நில், மைனஸ் நாற்பத்தெட்டு டிகிரி நாற்பத்து மைனஸ் நாற்பத்தெட்டு டிகிரியில் அப்புறம் ஐம்பது டிகிரி பிகானீரில் போய் நின்று போர்க்கடைப்பு செய்வாரா? பதில் சொல்கிறேன், செய்வார். நாங்கள் கூப்பிட்றோம், வராரா? நாங்கள் ஒருவரே போகிறோம், அவரை போய் சந்தித்து சில கேள்விகள் கேட்கறதுக்கு தயாராக இருக்கோம். இது ஒரு சேலஞ்சு. தைரியமாக இருந்தால் இன்றைக்கி பதில் சொல்லணும். ஆனால் Annamalai ங்கிற பேரை எடுத்தோடனே இன்றைக்கி ப்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணி ஓடிட்டார். இதுலேருந்து வாய்ச்சொல்லில் வீரரடியாக இருக்காங்களே தவிர இவங்களுக்கு எதுவும் இல்லை. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு? அதாவது அண்ணா அண்ணா சாலைக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. வருவார். எப்போ தெரியுமா வருவார்? இந்த அறிவாலய கட்டடம் இடிக்கப்படும், அதுக்கு தான் செங்கல்ல உருவிடுவாங்க சொன்னாங்க. ஏன் அவர் சொன்னது அமைச்சர்கள் பதினஞ்சு இம்போர்ட்டட் அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கிறது இல்லை. உண்மையாக பார்த்தோன்னா சட்ட ரீதியாக பஞ்சமி நிலத்தை ஆங்கிலேயர்கள் குடியானவர்களுக்கு கொடுத்தாங்க. அந்த பஞ்சமி நிலம் யாருக்குமே மாற்று செய்யப்பட முடியாது சட்டப்படி. அந்த பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமிச்சதா இன்றைக்கி அந்த கமிஷனில் எஸ்சி எஸ்டி கமிஷனில் கேஸுகள் இருக்குது, டைட்டில் டீடை கொடுங்கன்னு. அது மேலே நீங்கள் பில்டிங் கட்டியிருக்கீங்க ஒன்று. அந்த பில்டிங் எப்படி வந்து பொதுமக்கள்கிட்ட ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க. பி dmk ஆரம்பிக்கிறச்ச நிதியை ஆரம்பித்து உண்டியலை குலுக்கி நிதியை ஆரம்பித்து அந்த பில்டிங்கை கட்டிட்டு இன்னைக்கு கட்சியை அமைச்சிட்டு இன்றைக்கி அறிவாலயம் ட்ரஸ்ட்னு மாற்றிட்டாங்க. அந்த ட்ரஸ்ட்டில் இந்த முதல் குடும்பம் மட்டும்தான் இருக்காங்க. இது அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கு சூடு சொரணை இருந்ததுனாக்கா இன்றைக்கி அந்த கேள்வி கேட்கும். அது பொதுமக்கள் சொத்து. ஏன்னா உண்டியலில் கலெக்ட் பண்ணி கட்டப்பட்ட பில்டிங் அது, அறிவாலயங்கிறது, அறிவாலய ட்ரஸ்ட்டுங்கிறது. அந்த பணம் பொதுமக்கள்கிட்ட கலெக்ட் பண்ண ஒரு வசூல் அடித்த பணம். அது பொதுமக்கள் சொத்து, பொதுமக்கள் பில்டிங். அதில் இவங்க ஆக்கிரமிப்பில் இருக்கிறதா நம்ம சொல்கிறதுக்கு முகாந்திரம் உண்டு சட்ட ரீதியாக. இப்போ இதுக்கு தான் ஒரு சட்டம் எப்படின்னாக்கா, கோயிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல்லக்கு தூக்குறவங்க, ஊழியம் செய்கிறவங்க, விளக்கு போடுறவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கோயில் நிலத்தை இவ்வளோ சென்ட்டு வந்து ரெகுலராக கொடுத்து பில்டிங் கட்ட சொல்லுவாங்க. அதான் அடிமனை கோயிலுக்கு சொந்தம், மேலே இருக்கிற பில்டிங் கட்டடத்துக்கு சொந்தம். அடிமனை பஞ்சமி நிலம் அவங்களுக்கு சொந்தம். அதுவே என்க்ரோச்மெண்ட்டு. என்க்ரோச்மெண்ட்டில் இருக்கிற பில்டிங்கை புல்டோசர் போட்டு இடிப்பதற்கு சட்டத்திலையும் வழி உண்டு, பொலிட்டிக்கல் ரீதியாகவும் உண்டு. அதுதான் அதை வேடிக்கை பார்த்து சூப்பர்விஷன் பண்ணுவதற்கு தான் Annamalai அவர்கள் Annamalai அவர்கள் அந்த அண்ணா சாலைக்கு வருவார். அவர் எதுக்கு பயம் இல்லை, அது நடக்கக்கூடிய சமாதானம் தான் நடக்கக்கூடாது. அதனால தான் ஒவ்வொரு சீட்டாக ஒவ்வொரு செல்ங்களாக உருவப்படும். இன்றைக்கி ஒத்த செங்கலை தூக்கி காட்டின உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி. இன்றைக்கி மதுரைக்கு போக சொல்லுங்கள். இன்றைக்கி மதுரையில் எய்ம்ஸ்க்கான கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்கு, பில்டிங் பெரிய அளவில் வந்துட்டுருக்கு. அதை எடுத்து ஏன் ஃபோட்டோ போட்டு ட்விட்டரில் போட மாட்டேங்கிறாரு? பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த ஊடகங்களும் செய்கிறது இல்லை. இந்த ஊடகங்களுக்குள்ள ஒரு முக்கியமாக சொல்ல விரும்புகிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்டு அட்வர்டைஸ்மெண்ட்டு வாங்குறீங்க, ஹெவி அமௌண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குறது வாங்குறீங்க ஹெவி, அந்த அதோட குறைச்சி. ஆனால் அவங்களுக்கு மட்டும் தூக்குருவி பேசுகிற, தூக்கி அப்படியே தூக்காங்குருவிமாங்க, கூஜா தூக்குறது, அந்த மாதிரி பேசுகிற இந்த தமிழ் ஊடகங்கள் இன்னைக்கு மதுரையில் நடக்கிற அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி ஏன் காட்ட மறுக்குது? இதை உதயநிதி ஸ்டாலின் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரட்டும், மதுரைக்கு கொஞ்சம் போயிட்டு வரட்டும். இங்கே அண்ணா சாலையில் சுற்றிட்டு இருக்க வேண்டாம், மதுரைக்கு போகட்டும், அதை பார்த்துட்டு வரட்டும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்ட மாதிரி கீதா ஜீவன் என்ன சொல்கிறாங்க, எந்த செங்கலையும் உருவ முடியாது, ரைட்டா? அவங்களுக்கு சொல்கிறேன், மேடம் நீங்கள் வந்து இப்போ புதுசாக கட்சியில் வந்திருக்கீங்கன்னு தெரியும். உங்கள் காலத்தில், உங்கள் அப்பா காலத்தில் தான் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியாது, பேக் ஸ்டோரி. அதுக்கு தான் சொன்னேன், பொதுமக்கள் உண்டியலில் கட்டின கட்டிடம் அது, ரைட்டா? அது வந்து கலைஞர் குடும்பத்தால் கட்டிட கட்டல அறிவாலயம் அவங்க ட்ரஸ்ட்டுக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் இருக்காங்க. இது பொதுமக்களுக்கு உண்டியலில் கட்டின கட்டிடம். அதனால் எந்த காலத்தையும் செங்கல் உருவத்துக்கு எல்லாருக்குமே ரைட் உண்டு. அதை தான் நாங்கள் பதிவு வைக்கிறோம். இதை தெரியாமல் Annamalai அவர்கள் படித்து ஒரு பெரிய லெவல்லேருந்து ஆஃபீஸர் லெவலில் வந்திருக்கு, அவருக்கு எல்லா சட்டமும் தெரியும், உங்களுக்கு தான் தெரியாது. அதனால் இதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்கிறத அவங்க விரும்புவாங்க பாஜகவில். அது ஒன்று. அடுத்தது யாரோ sekarbabu அவர்கள் என்ன சொன்னாங்க,
இல்ல, sekarbabu அவர்களும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, ஒரு Annamalai கிடையாது, ஓராயிரம் Annamalai வந்தாலும் அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கலை வந்துட்டு பிடுங்க முடியாது, கீழ்ப்பாக்கத்தில் இருக்க வேண்டியவங்களாம் பிதற்றலோடு இங்க அரசியல் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. உங்களோட கருத்து என்ன மேம்?
அதுதான் என்ன சொன்னார் திரு பாஜக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள், தற்குறிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணார். தற்குறினாக்க சொன்னாலும் புரியாது, சொல்லாட்டில் விளங்காத ஜென்மங்கள்னு சொல்லுவாங்க. எது எடுத்தாலும் மண்டையில் ஏறாது. அதான் தற்குறி. அந்த தற்குறி யாருன்னா இந்த பிரசன்னான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இந்த சேகர் பாபு அவங்கெல்லாம் எப்படின்னாக்க, நேற்றுக்கு பிரசன்னா வந்து மக்களை மடைமாற்றம் செய்வதை பெரிய ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. என்ன ப்ரெஸ் மீட்டு? ரெண்டாயிரத்தி ஆறில் முத்தமிழ் கலைஞர் அப்படியே சட்டத்தை ஏற்றினார், கல்வி சட்டம். அது என்னன்னாக்க தமிழ் தான் தாய்மொழி தான் வந்து படிப்பு மொழியாக இருக்கணும், பயிலு மொழியாக இருக்கணும்னு. ஹலோ, இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்த எண்பத்தஞ்சில் வந்த கல்விக் கொள்கை கோத்தாரி கமிஷனும் சரி, அதுக்கு முன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்தது சரி, இது கூட படிக்காமல் வந்த நீங்கள் தான் தற்குறி. இந்த தற்குறி போயிட்டு Annamalai அவர்களை தற்குறின்னு சொல்லுது. அது எப்படி நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சதா? என்ன சொல்கிறார் மோடி அவர்கள்? தாய்மொழியில் அஞ்சாவது வரைக்கும் கட்டாயம் படிக்கணும். தாய்மொழி எது இங்கே தமிழர்களுக்கு? தமிழ். அவர் ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தை ஏற்றினா நீங்கள் பேசுகிறீங்க, அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதை இவர் திருப்பி சொல்கிறாரு. அதை தான் வந்து நரேந்திர மோடி அவர்கள் சொல்வதை Annamalai எடுத்து சொல்கிறார். தமிழ் என்பது முக்கியமாக இருக்குது, என் உயிருக்கு மேலான தமிழ். நான் கூட அந்த காலத்தில் ஒதுங்கி நின்று மத்திய கட்சி கட்சிகளை பார்த்துட்டு இருந்தேன், அப்புறம் தான் புரிஞ்சதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் அவங்க கம்பல் பண்ணலான்னு சொல்லி சொன்னார். இதை புரியாத நீ ஒரு தற்குறியா? நீங்க சொல்கிறதுக்கு காரணம் அவர் பேசின விதம், மரியாதை. அவரும் ஒரு வழக்கறிஞர், நானும் பார்த்துருக்கேன், நானும் ஒரு வழக்கறிஞர். ஆனால் இந்த அளவுக்கு அவங்க மலிவு அரசியலை பொய் மாற்றம் செய்ய மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் பார்த்தானாக்க அதுக்கான விளைவுகள் கொஞ்சம் அவங்க சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அப்படி தான் அவங்க மக்கள் பேசுகிறாங்க, நீ தான் பேசுகிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, அப்போ யார் தற்குறி? ஏற்கனவே இருந்ததை மடைமாற்றம் சொல்லி புரியாமல் பேசினது தான் விளங்காத பேசுகிறவங்க தான் தற்குறிவாங்க. அடுத்தது சேகர் பாபு அவர்களுக்கு வருவோம். மனநிலை சரியாது. ஹலோ, நீங்கள் எப்போ இந்த dmk க்கு வந்தீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரைட்டா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதுக்கோசரம் உங்களை, அதாவது அதிமுக என்கிற கட்சியானது திமுகவின் தீய சக்தி லஞ்ச லாவண்யத்துக்கு எதிரான ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சியில் பயணித்து அம்மாவிற்கோசரம் பணிபுரிந்தவர் எம் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் தெய்வம் அப்படிலாம் சொன்ன நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உங்களை த செல்வி ஜெயலலிதா மேடம் உங்களை வெளியில் தள்ளுறாங்க கட்சியிலேருந்து. அதற்கு காரணம் என்ன? அங்கே காரணம் நீங்கள் வந்து ஒரு அங்கே இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர்களோட ஒரு போட்டிட்டு நான் தான் எல்லாரோடையும் பெரியவங்கிற மாதிரி ஒரு கருத்துரிமையை உண்டாக்கினீங்க. அதை பார்க்கதும் நீங்கள் வெளியேற்றப்பட்டீங்க. வெளியேற்றப்பட்டு கொஞ்ச நாள் என்ன பண்ணுறது இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மனசாட்சியே கிடையாம நீ உங்களை வளர்த்து விட்ட யார்? திரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் செல்வி ஜெயலலிதா மேடருக்கும் துரோகம் செய்கிற மாதிரி திமுகவுக்கு எதிர்க்கு ப தீய சக்தின்னு என்று அழைச்ச செல்வி ஜெயலலிதா அவர்கள் அழைச்ச கட்சியில் போய் சேர்ந்தேன்னாக்க யார் பைத்தியம், யார் மனநிலை கொன்றியவர்? இதை உறுதி செய்கிறார் யார்? நாங்கள் சொல்லவில்லை. இது பொது வெளியிலே வந்து உங்கள் பெண் சமநீதியை பார்க்காம உங்கள் பெண் வந்து வேறு சமூகத்தை ஒரு ஒரு மணந்து கொண்டாங்க எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினீங்கிறத பேசுகிறாங்க. அப்போ யாருக்கு அந்த பெண்ணையே கொடுமைப்படுத்துகிற நீங்கள், மற்ற உங்களுடைய தலைவர்களையே வந்து துரோகம் செஞ்ச நீங்கள் உங்கள் மனநிலை சரியாக இல்லாமல் இருக்கிறதா நாங்கள் பார்க்குறோம். அது உங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் தேவை. ரெண்டாவது என்ன சொன்னீங்க? இங்கே திமுகவில் வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற அதிமுக அத்தனை பேரையும் திமுகவில் மாற்றி கொண்டு போயிடுவோம்னு சொன்னீங்க. எங்கே கொண்டு போனீங்க? உங்களுக்கு ஒரு கேள்வி. ஏன்னாக்கா உங்களுக்கு இருக்கிற ராயபுரத்தில் இருக்கிற ஒரு சந்துகளில் இருக்கிற ஒரு இடத்துல போய் பாருங்கள். மக்கள் வந்து நாங்கள் மக்கள் அதாவது பாஜகவில் சொல்கிறாங்க, மத்திய அரசு நலத்திட்ட பிரிவில் போனவங்க அங்கே செஞ்சு கொடுக்கும்போது ஒரு மிகவும் கந்தலான ஆடை அதை போட்டுக்கிட்டு வராங்க. ரோடில் சின்ன துண்டை கட்டிக்கிட்டு வரிசையாக சாக்கடை தண்ணி ஓடுது, பக்கெட்டில் தண்ணியை வச்சுக்கிட்டு குளிக்கிறாங்க. உடுக்கிறதுக்கு உடை இல்லை, இருக்கிறதுக்கு இடம் இல்லை, ரோடில் சாப்பிட்றாங்க. அந்த படத்தை எடுத்து போட தயாராக இருக்கும். இதுக்கு இப்போ sekarbabu சொல்வாரா? இன்னைக்கு அறநிலையத்துறையில் இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி திருப்பதியில் நடந்த ஒரு வேர்ல்டு கான்ஃபரன்ஸில் பேசுகிறாரு பாஜக மாநில தலைவர். எப்படி ஆடிட்டிங் ஜெனரல் அக்கௌண்ட்டில் நீங்கள் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் வந்து அந்த கணக்கை சமர்ப்பிக்காமல் இருக்கீங்க, அதனுடைய காரணத்தை சொல்வாரா? அதுக்கு காரணத்தை பதில் சொல்வாரா? அப்போ என்ன அர்த்தம்? யாருக்கு புத்தி பேதலிச்சிருக்கிறது? இவருக்கு தான் பேதலிச்சு. இன்னொன்று, ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தின் பதவியில் இருக்கார், பிரமாண பத்திரம் செய்கிறாரு. யார்? உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், சேகர் ஆகட்டும். அப்படிப்பட்டவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமரை கெட் அவுட் என்று சொல்லிவிட்டு அவர் வீட்டில் தஞ்சம் அடைஞ்சு கேலோ இந்தியாவுக்கு இங்கே முதல் நாளே திருச்சியில் இன்விடேஷன் கொடுத்தாச்சு. அடுத்த நாள் அவசர அவசரமாக கெட்டினாகி அப்படியே அவர் உங்களை வரவேற்று உங்கள் குறைகளை கேட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அமைச்சாரு. அந்த சூடு சொரணம் இல்லாமல் இன்னைக்கு மேலே உட்காந்துக்கிட்டு கெட் அவுட் சொல்கிற உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்னொரு கேள்வி, தங்க நாணயம் தன்னுடைய தாத்தாவுக்கு வெளியிடணும் அப்படிங்கிற போது அதாவது சுதந்திர தினத்தன்னைக்கு ஆளுநர் ஆஃபீஸுக்கு அந்த மாளிகைக்கு சென்று டீ பார்ட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணி அப்போ சுமூகமாக இருந்துவிட்டு செந்தில் பாலாஜியை அமைச்சராக்கி நாணயத்தை வெளியிட்ட பிறகு இந்த குடியரசு நிகழ்ச்சிக்கு கவர்னர் அது ஆளுநர் டீ பார்ட்டியை புறக்கணித்தது. இன்னைக்கு இப்போ வந்து வேலை முடிஞ்சதுக்கு கெட்ட திரு நரேந்திர மோடி அவர்களை ரகசியமாக அவரது வீட்டில் சந்தித்ததின் அவசியம் என்ன, அந்த ரகசியம் என்னங்கிறத மேடையில் இருந்துட்டு அப்புறம் கெட் அவுட் மோடி சொல்லுவாரா உதயநிதி ஸ்டாலின்? இன்னைக்கு கேட்குறாங்களே மக்கள், என்ன அப்படி அவசரம்? நீங்கள் முதல்ல இன்விடேஷன் கொடுத்தாச்சு, அப்போ அங்கே போக வேண்டிய அவசரம் என்ன? அப்போ என்ன அரசம்? அதற்கு முன்பாக உங்களுடைய சார்ந்த அமைச்சரே ஒருத்தர் முப்பதாயிரம் கோடி சமாதானம் ஒரு டேப் ஓடிச்சு, உடனே விழுந்தடிச்சுக்கிட்டு போனீங்க. ஏன் போக வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு பதில் சொல்லுவாரா உதயநிதி ஸ்டாலின்? அதே மாதிரி சேகர் பாபு என்ன சொல்றீங்க? மனநிலை இல்லைன்னு. ஒரு பிரமாண பத்திரத்தில் நீங்கள் பதவி ஏற்கிறீங்க, அமைச்சரா ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் இருக்கீங்க. இன்னைக்கு என்ன சொல்றீங்க? இந்த வார்த்தை கேட் அவுட் வார்த்தை யாருக்கு பொருந்தும்? திரு மோடி அவர்களுக்கு பொருந்தும் சொன்னாங்க. மோடி என்ன யார்? ஒரு உங்கள் வீட்டு ஒரு ஆளா, இல்லை உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவரா, உங்கள் ஃப்ரெண்டா? என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்களே? அப்போ வந்து நீங்கள் வந்து பதவியிலேருந்து இறக்கப்படவில்லை, அதுக்கான நடவடிக்கையை பதவி பிரமாணம் செய்து வைத்த கவர்னரும் ஆளுநராகட்டும் அதற்கு ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியது திமுகவினுடைய முதலமைச்சர். அவர் செய்ய மாட்டார். அதனால் அதுக்கான செக்ரட்டரி இருக்காங்க, அதாவது சட்டமன்றத்தினுடைய செயலாளர், அவருக்கு ஒரு மனுவை கொடுக்கணும். பொதுமக்கள் கொடுத்து அது மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டால் கவர்னரிடம் சென்று அந்த மனுவை கொடுத்து கவர்னர் அவர்கள் இவர் மீது நடவடிக்கை எடுத்து அவர் பதவியில் இரண்டு பேரும் பதவியிலிருந்து இறக்கப்பட வேண்டும். அதான் நிதர்சனமான சட்ட ரீதியாக அது நடக்கக்கூடிய உண்மைதான். ஏன்னா கவர்னரை கேட்டு இவங்க சுப்ரீம் கோர்ட் போனாங்க. இந்த மாதிரி கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்ல அரசியல் அமைப்பு பதவிகளை வகிக்கிற இவங்க மேலேயும் பொதுமக்கள் ஏன் வந்து பொதுநல வழக்கு போட மாட்டாங்க? கீழே இறக்க சொல்லி நடக்காதா? அப்போ உச்சநீதிமன்றம் பார்க்காதா? உங்களுக்கு ஒன்றுனா அதே இது உங்களுக்கு திருப்பி வரும் அந்த தோசைங்கிறத நாங்கள் பதிவு செய்கிறோம்.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.